மயிலாடுதுறையில் அபாகஸ் போட்டியில் சர்வதேச அளவில் மூன்றாம் இடம் பிடித்த சகோதரர்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்து பாராட்டப்பட்டுள்ளனர். புதுடில்லியில் டெல்லி யூனிவர்சிட்டி சார்பில் சர்வதேச அளவில் மன எண் கணித போட்டி கடந்த வாரம் நடைபெற்றது. முப்பது நாடுகளைச் சேர்ந்த ஆறாயிரம் போட்டியாளர்கள் பங்கேற்ற இந்த போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் தாமரை சிபிஎஸ்இ தனியார் பள்ளியில் பயிலும் சகோதரர்கள் செல்வராம், கலைராம் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் ஏ பிரிவில் ஆறாம் வகுப்பு மாணவன் செல்வராம் மூன்றாம் இடத்தையும், பி பிரிவில் மூன்றாம் வகுப்பு மாணவன் கலைராம் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். வெற்றி பெற்று பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் நிர்வாக இயக்குநர் குடியரசு, தலைமை ஆசிரியர் மகாலட்சுமி மற்றும் ஆசிரியர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களையும் பயிற்சி அளித்த ஆசிரியை மோகன செல்வியையும் வாழ்த்தி சால்வை அணிவித்து பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். முன்னதாக மாணவர்களிடம் ஆசிரியர்கள் கேட்ட மன எண் கணித கேள்விகளுக்கு உடனுக்குடன் பதில் சொல்லி மாணவர்கள் அசத்தினர். முன்னதாக வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளி மாணவர்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர்.